பீகார் எலெக்ஷன் தான் இன்றைக்கி ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் கூட எதிர்கட்சிகள்லாம் இன்றைக்கி கேஸ் போட்டிருக்கிறாங்க அது என்ன என்ன தான் நடக்குது அப்படி பீகாரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்து நாலுலேருந்து ரெண்டாயிரத்து பதினாலு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா கிட்டத்தட்ட அதாவது இன்றைய காலகட்டம் கூட வச்சுக்கலாம் நீங்கள் ஒம்பது கோடி பேர் ஊடுருவிக்கிறாங்க அண்டை மா நாடுகள்லேருந்து ஊடுருவிக்கிறாங்க அதாவது பர்மா நம்ம பங்களாதேஷ் பாகிஸ்தான் இந்த அண்டை நாடுகள்லேருந்து கிட்டத்தட்ட ஒம்பது கோடி பேர் ஊடுருவிக்கிறாங்க அந்த ஒம்பது கோடி பேருக்குமே வந்து குடியுரிமை இல்லை ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்க அவங்க அவங்கக்கிட்ட வந்துட்டு ஆதார் கார்டு இருக்கு அவங்க கிட்டே ரேஷன் கார்டு இருக்குது எப்படிலாம் இது வருதுன்னு பார்த்தாக்கா இது இப்போல்லாம் பணம் கொடுத்தாலே இதெல்லாம் கிடைச்சிருது ஆனால் இந்த ஓட்டர் ஐடி ஓட்டு போகிற உரிமை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தவங்க தான் இதையும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க அப்படி இருக்கும்போது இங்கே பர்த் இல்லாத இங்கே பிறக்காத அவர்களுக்கு எப்படி ஓட்டு உரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளானதுனால அப்போ என்ன பண்ணுறாங்க தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க ரெண்டாயிரத்து மூணுக்கு அப்புறம் இருக்கிற இந்த ஓட்டர்ஸ் எல்லாருமே யார் யாரெல்லாம் வாக்காளர் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறாங்க அதாவது பீகார் எலெக்ஷனில் இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க பீகார் எலெக்ஷனில் அந்த ரெண்டாயிரத்து மூணுக்கு பிறகான அந்த ஓட்டர் அடி வச்சுருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் சமர்ப்பிக்கணும்னு சொல்கிறாங்க தப்பு கிடையாது ஈஸி தானே ஏன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டாயிர ரெண்டாயிரம் அதாவது ரெண்டாயிரத்துக்கு மூணுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே லெஜர் தான் அப்போ வந்து உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கையில் தான் எழுதி கொடுப்பாங்க ஆனால் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்து மூணு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் ஆயிடுச்சு எல்லாமே உங்களுக்கு கம்ப்யூட்டரைஸ்டாகிருச்சு நீங்கள் இன்னை தேதியில் கூட நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்ததுக்கான ரெண்டாயிரத்தில் பிறந்ததுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இறக்க முடியும் அதாவது இருக்க பதிவு பதிவிறக்கம் பண்ண முடியும் அப்போ உங்களுக்கு ஈஸி தானே அப்போ நீங்கள் ஈஸியாக சமர்ப்பிக்கலாமே ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கிறாங்கன்னு கேட்டாக்கா அந்த ஒம்போதரை கோடி பேர் ஊடுருணாங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா அந்த ஒம்போதரை கோடி பேருக்கு பஸ் சர்டிஃபிகேட் இருக்காது எப்படி அவங்க பஸ் சர்ட்டிவிகேட் எடுக்க முடியும் ஆதார் கார்டை வாங்கிடலாம் திருட்டு தரமா அதே போல் ஓட்டர் ஐடியாக வாங்கிடலாம் ரேஷன் கார்டை வாங்கிடலாம் திருட்டு தரமா அந்த அந்த அரசோட ஆதார் இருந்தாக்கா ஆனால் பஸ் சர்ட்டிவிகேட் வாங்க முடியுமா வாங்க முடியாது ஏன்னா அந்த பஸ் சர்டிஃபிகேட் இருந்து எங்கெல்லாம் ஊடு இருக்கிறோனா அங்கே தான் அவங்க பஸ் சர்டிஃபிகேட் இருக்கும் அப்போ ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் ஓட்டர் அடி வச்சுருக்கானோ பர்த் சர்டிவிகேட் இருக்கிறோம் தான் ஒரிஜினலு பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதேன் அப்போ அவள் ஊடுருவிக்கிறான்னு அர்த்தம் ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த போலி வாக்காளர்கள் யார் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு செயல்முறையை பீகார் தேர்தலில் இந்த நம்மளுடைய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு ஆனால் இவங்கள ஊடுருவ வச்சு இவங்களோட ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிற சில மாநிலங்கள்லாம் இருக்குது உதாரணமாக மேற்கு வங்கம் சில மாநிலங்கள் அதாவது எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்குது மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கனாக்கா வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது பங்களாதேஷ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதிகள் அங்கே தான் எப்போ பார்த்தாலுமே இங்கே மம்தா பானர்ஜிக்கு அதிகமான வாக்கு விடுது அங்கே தான் அதிகமான எம்பி அதிகமான எம்எல்ஏலாம் வராங்க என்னடான்னு பார்த்தாக்கா அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது அதே போல் தான் பீகாரில் அதே போல் தான் ஜார்க்கண்டில் இப்படி நிறைய மாநிலத்தில் இந்த பிரச்சனை இருக்கிறதுனால அந்த ஒம்பதரை கோடி பேர் யாருங்க அதை தேடி கண்டுபிடிச்சி நாடு கடத்தப்பட வேண்டும் அவங்க இருந்து ஓட்டு உரிமை பறிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு செயல்முறையை தேர்தல் ஆணையம் எடுத்துகிட்டு வருது இது தப்பாக கரெக்டாக என்பதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க